பாட்டாளி மக்கள் கட்சியின் சமூக ஊடகப் பேரவை செயற்குழு கூட்டம் அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் திண்டிவனத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாமகவின் செயல் தலைவர் ஸ்ரீகாந்திமதி, கௌரவ தலைவர் ஜி கே மணி உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மேடையில் பேசிய பாமக நிறுவனர் ராமதாஸ், சமூக ஊடக பேரவை மற்றவர்களை திட்டுவதற்கோ அல்ல என்றும், மற்றவர்கள் பாமக மீது பத்து மடங்கு திட்டினால் அதற்கு நயமாகவும் நாகரிகமாகவும் பதிலளிக்க வேண்டும். போற்றுபவர் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுபவர் தூற்றட்டும், சமூக ஊடக பேரவை மூலமாக தேர்தலை சந்திக்க உள்ளதாகவும், சமூக ஊடக பேரவையில் உள்ளவர்களுக்கு பயிற்சி அளிக்க வேண்டும் என கூறினார்.
அவர்கள் வளர்த்த அந்த அணியை, அவர் விட்டு சென்ற ப- பணியை இன்று நமது இளம் தலைவர் அவர்கள் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளை
தம்பி அமைதியா உட்காருங்க, உட்காருங்க, எல்லாம் அமைதியா இருங்க.
கிளை இறைவனை சேமிக்கும் வகையில அறிவு திருவிழா என்று கிட்டத்தட்ட ஒரு வார காலம் பார்த்தீங்கன்னா முத்தமிழறிஞர் பதிப்பகம் என்று அந்த புத்தக அந்த பதிப்பகத்தின் மூலமாக வெளியிட்டு வருகிறார்கள். அதே போல பார்த்தீங்கன்னா இரண்டாவது கூட்டங்கள் இப்படி வந்து எண்ணற்ற நம்மள வாக வாக அளவில் இளைஞர்களை வந்து நியமனம் செய்து அந்த அவர்களுக்கு வந்து வாக அளவில் செயலாற்ற வேண்டும் என்று பல திட்டங்கள் வந்து தொடர்ந்து வந்து இளைஞரணி தலைவர் அவர்கள் இங்கே சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே
உறவு முறை பழக்க வழக்கங்களில் பார்த்தால் அது அரசியலுக்கு அப்பாற்பட்டு நமக்கு ஒரு வாழ்வியல் முறையாக நாம் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா டாக்டர் ராமதாஸ் அவர் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி என்னுடைய இனிஷியலை மட்டும் போட்டிருக்கிறது தான் அவர் தகுதி என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது எப்படி ஒரு பிள்ளை இருக்கக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டு அன்புமணி, எப்படி ஒரு பிள்ளை இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டு நம்முடைய இளந்தலைவர் அவர். அப்பேற்பட்ட நம்முடைய இளந்தலைவர் அவருடைய பிறந்த நாள் விழா. சமுதாயத்தில் ஒரு அரசியல்வாதி இருக்கக்கூடாது என்பதற்கு எடுத்துக்காட்டு நடிகர் விஜய். எப்படி இளைஞர் சமுதாயத்தில் ஒரு அரசியல்வாதி இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டு நம்முடைய இளந்தலைவர் அவர். இளம் அப்படிப்பட்ட இளந்தலைவருடைய பிறந்த நாள் விழாவினை நாம் கொண்டாட இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்று எப்படி நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய பாஜக அரசை எதிர்த்து போராடி கொண்டிருக்கின்றாரோ, வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கின்றாரோ, அதே போல் நம்முடைய இளம் தலைவர் அவர்களும் ஒன்றிய பாசிச பாஜகவை எதிர்த்து குரல் எழுப்புவதில் அவருக்கு நிகர் வேறு யாரும் கிடையாது. அந்த அளவிற்கு இன்று ஒன்றிய பாஜக அரசை எதிர்த்து கொண்டிருக்கின்ற நம்முடைய இளம் தலைவருடைய பிறந்த நாள் விழாவை ஒன்றிய கழக சார்பிலே, பேரூர் கழக சார்பிலே ஒவ்வொரு வார்டிலும் ஒவ்வொரு கிளையிலும் அவருடைய பிறந்த நாளை ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில, இளைய சமுதாயத்தினர், மாணவ சமுதாயத்தினர் பயன்பெறும் வகையில அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியினை நாம் ஏற்பாடு செய்து நடத்திட வேண்டும். மாவட்ட கழகத்தின் சார்பில் இருபத்தி ஆறாம் தேதி இங்கே அறிவாலயத்தில் ஒரு மாபெரும் இரத்த தான முகாம் வழக்கம் போல் ஆண்டுதோறும் நாம் இரத்த தான முகாம் நட நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆண்டு மிக சிறப்பாக அந்த இரத்த தான முகாமை நடத்திட வேண்டும். அதற்கு அதாவது அந்த மெடிக்கல் நிகழ்ச்சிகள் மாவட்ட கழகத்தின் சார்பில் விளையாட்டு போட்டிகள் நடத்தப்படும். நலத்திட்ட உதவிகள் ஒன்றிய கழகத்தோடு சேர்ந்து அத்துணை ஒன்றிய நகர பேரூர் கழகத்தில் அத்துணை வார்டுகளிலும் அத்துணை கிளையிலும் நலத்திட்ட உதவிகள் நடத்தப்படும் என்பதை இந்த நேரத்தில் பணிவன்போடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நம்முடைய இளந்தலைவர் அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சி வெகு சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. ஏழை எளிய மக்கள், இளைய சமுதாயத்தினர், தாய்மார்கள் எல்லாம் பயனடைந்த விதத்தில் நடைபெற்றது என்பதை.